தயவு செஞ்சு இந்த ரெசிபியை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நான் பண்ணதுலேயே எனக்கு பிடிச்ச ரெசிபியில இதுவும் ஒன்று. யோசிக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. வெறும் 5 இன்கிரீடியன்ஸ்ல சிம்பிள் அண்ட் ஈஸியா சூப்பரா செய்யலாம். கொஞ்சமா முந்திரி, ஒரு 6 ஏலக்காவை போட்டு மிக்சியில் அரைச்சி பவுடர் ஆக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி நிறைய நட்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனா நான் வெறும் முந்திரி மட்டும் தான் போட்டேன், அதுவே போதுமானதா இருந்தது. டேஸ்ட்ல குறையே இல்லை. அப்படியே ஒரு பவுல்ல 6 முட்டையை உடச்சி ஊற்றி அது கூட 6 கரண்டி சர்க்கரையை சேர்த்துக்கிட்டு அதே மிக்சர் ஜார்ல மொத்தமா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் 1/2 லிட்டர் பால்ல தண்ணியே கலக்காம லோ ஃபிளேம்ல வச்சு ஹீட் பண்ணிட்டு நார்மல் ரூம் டெம்பரேச்சருக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அந்த கேப்ல மிக்சர் ஜார்ல அரைச்ச லிக்விட ஒரு பவுல்ல ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு பிளேட்ல நம்ம ரெடி பண்ண பாலை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மில்க்கு கூடயே நம்ம மிக்சர் ஜார்ல அரைச்ச லிக்விட மறுபடியும் ஃபில்டர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ டபுள் பாயிலிங் மெத்தட்ல சூடு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணனா இட்லி குண்டானை எடுத்துக்கிட்டு அதுல செங்கல்ல ஒண்ணு வச்சுட்டு கொஞ்சமா தண்ணியை ஃபில் பண்ணிட்டேன். அப்படியே தட்டோட எடுத்துட்டு போயிட்டு உள்ள வைக்கலான்னு பார்த்தா வாட்டம் வரல. அதனால ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஃபாயில் கவரை வச்சு விராப் பண்ணிட்டு உள்ள வச்சுட்டு மூடியை க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ ஹாஃப் அன் அவர் மீடியம் ஃபிளேம்ல வச்சு சூடு பண்ணிட்டு எடுத்தோம்னா ரெடி ஆயிடும். நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப சூப்பரா வந்தது. நல்லா சாஃப்டா டேஸ்டியா இருந்தது. நம்ம மகி பாப்பாவோட ரியாக்ஷனை பாத்தீங்களா?